இப்போ நீங்கள் பார்த்துட்டு பாருங்க, இது ரொம்ப ஃபெமிலியரான பாரதிதாசன் ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஒன்றரை ஏக்கர் பார்க்கு. ஓகேங்களா? சுற்றி பார்த்தீங்கன்னா சைட்டை பார்த்தா வந்து சுற்றி கேட்டட் கம்யூனிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். சைட் வந்து பல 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 பலன்னு இருக்குங்க. ரோடு முப்பத்தி மூணு அடி ரோடு. பார்க்கு மட்டும் ஒன்றரை ஏக்கரு. இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஃபெமிலியரான பாரதிதாசன் ஸ்கூலு. இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அரக்கோணத்துலேயே டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்த ஸ்கூலுங்க. இந்த சைட் எப்படி இருக்குது பாருங்கள். ஈபி இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு, முப்பத்தி மூணு அடி ஒயிட் ரோடு, வீடுங்களுக்கு நடுவில் ரொம்ப ஃபெமிலியரான பாரதிதாசன் ஸ்கூலு. இப்படியே பார்த்தீங்க பாருங்கள் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து பாருங்கள் ரோடு எவ்வளோ பெரிய ரோடு பாருங்கள். முப்பத்தி மூணு அடி ரோடு, சுற்றி வந்து சைட்டு, வீடு இருக்குது. ரெண்டாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்கோம். நம்ம வந்து போர் போட்டு வெறும் இருபத்தி ஒரு அடியில் நாற்பத்தோரு அடியில் தண்ணி கிடச்சிருக்கு. ரெண்டு போர்வெல் போட்டிருக்கோம்.